வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் புனித அந்தோணியார் வணக்க மாதத்தின் 3ஆம் நாள். இந்நாள் புனித அந்தோணியார் மூலமாக நாம் இறைவனிடம் மன்றாடக்கூடிய அருள்மிக்க நாளாகும். புனித அந்தோணியார் நம்மை நேசித்து நம்மை பரிந்துரைக்கும் தூயவராக எப்போதும் நம் அருகில் இருக்கின்றார். இன்று நாம் செவ்வாய்க்கிழமைகளில் சொல்லப்படும் 3 மன்றாட்டுகளை ஒன்று கூடி அன்போடு உரைக்கப் போகிறோம். இந்த மன்றாட்டுகள் நம் வாழ்க்கையின் பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் நமக்கு ஆறுதல், நம்பிக்கை மற்றும் அருள் தரும். இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு வேண்டுதலோடு இந்த தருணத்தில் இணைந்திருந்தால் உங்கள் உடல் நலத்திற்காக, குடும்ப அமைதிக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பிறப்பிற்காக, திருமண அருளிற்காக அல்லது உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக ஜெபிக்கிறீர்களானால் புனித அந்தோணியார் உங்களுக்காக இறைவனிடம் பரிந்துரை செய்வார் என்பதில் உறுதியாக இருங்கள். அவர் பரிசுத்த வாழ்வின் மூலம் பலரது வாழ்க்கையை மாற்றியவர். இன்று உங்களுடைய வாழ்வையும் மாற்றக்கூடியவர். அதனால் நம்பிக்கையோடு இந்த மன்றாட்டை சொல்லி ஜெபிப்போம். செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் 3 மன்றாட்டுகள். முதல் மன்றாட்டு: பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, பரிசுத்த தனம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, திருச்சபையில் துலங்கும் நட்சத்திரமே வாழ்க. மகா பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, பரலோக பிரஜைகளால் தெளிந்த மெய்ஞான ஞானாதித்தரே, தெய்வ நேச அக்கினியால் சுடர் விட்டெரிகிற மெய்யான பக்தி சுவாலகரே, என் முழு இதயத்தோடு உம்மை ஸ்துதித்து வாழ்த்துகிறேன். சர்வேஸ்வரன் உமக்கு ஏராளமாய் பொழிந்த சகல உபகார சகாயங்களுக்காக உம்மை ஸ்துதிக்கிறேன். ஆ, என் நேசப்பிரிய புனித அந்தோணியாரே, உமக்கு என் ஸ்தோத்திரங்களை ஒப்பு கொடுக்கிறதற்காக இதோ உமது திரு சுரூபத்திற்கு முன்பாக தாழ்ச்சி வினயத்துடன் முழந்தாளிட்டு நிற்கிறேன்.
இறைவனுக்கு மிகவும் பிரியமான சிநேகிதரே, நீர் செய்திருக்கிற வாக்கு தத்தத்தை நினைத்தருளும். அடுத்து 9 செவ்வாய்க்கிழமை உமது சுரூபத்தை வந்து சந்தித்து வணங்குகிறவர்களுக்கு உமது தயையின் சக்தியை காண்பித்தருள்வீர் என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே. நீர் இதுவரையிலும் உமது வாக்கு தத்தத்தை பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருகிறீர். எல்லோரும் வல்லபமுள்ள உமது சிபாரிசை தடுக்க பெருத்த விக்கினங்கள் இல்லாத போதெல்லாம் தாங்கள் கேட்ட உபகாரத்தை அடைந்தார்களே. ஆகையால் நானும் என் இருதயத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் அவசரங்களை உம்மிடத்தில் முழு நம்பிக்கையுடன் சொல்லி காட்டவும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன். உமது சுரூபத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகின்றது. ஆயினும் என் ஆத்துமம் பரலோகத்தை நோக்கி தாவுகின்றது. இத்தருணத்தில் உமது மட்டில் எனக்கு உண்டாயிருக்கிற நேச பாசத்திற்கு சரியொத்த ஆசை அன்போடெங்கிலும் மாட்சிமை தங்கிய அம்மேலான வாசஸ்தலத்தினின்று நீர் என் பேரில் கிருபை நோக்கம் பாலித்தருளும். உமது கரத்தில் ஏந்திய திரு குழந்தை இயேசுவின் மட்டில் உமக்கு உண்டாயிருக்கிற நேசத்தை பார்த்து நான் கெஞ்சி கேட்பதேதெனில், என் அவசரங்களை எல்லாம் அத்திருபாலனுக்கு சொல்லிக்காட்டி அவரிடத்தில் எனக்காக மனு பேச வேண்டும் என்பதாகும். என் ஆசைக்குரிய புனித அந்தோணியாரே, எனக்கு உதவி செய்கிறது உமக்கு எவ்வளவோ எளிதாயிருக்கிறது. என் மன்றாட்டை தந்தருள்வதற்காக நீர் சர்வேஸ்வரனிடத்தில் வாய் திறந்து பேசுவதொன்றே போதுமானது. உள்ளபடியே உமது கரங்களில் நீர் இவ்வளவு அன்போடு அரவணைத்த திருக்குழந்தை இயேசு உமது விண்ணப்பங்களை தள்ளி போடப் போகிறதே இல்லை. நீர் இவ்வுலகில் சஞ்சரித்த காலத்தில் அவருக்கு உமது மட்டில் உண்டான நேசத்தால் பல தடவை அவர் உமக்கு தரிசனையானாரே. அவரை தொடவும் முத்தமிடவும் தழுவவும் சித்தமானீரே. மோட்சத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தினத்தில் உம்மை நேசிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் 1000 மடங்கு அவர் ஆசையுள்ளவராயிருக்க மாட்டாரோ?
பூவுலகில் உமது திருக்கரங்களுக்கும் நேசத்திற்குரிய உமது இருதயத்திற்கும் ஒப்புவிக்கப்பட்ட திவ்ய பாலனாகிய இயேசு பரலோகத்திலும் இந்த இணை பிரியாத பட்சத்தை பாராட்டி வருகிறார் என்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இதை பற்றியல்லோ மதுர குணமுள்ள நமது இரட்சகர் உமது சுரூபம் சௌந்தரியம் நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்திய வண்ணமாய் எழுதப்படவும் சித்தரிக்கப்படவும் சித்தமானார். உள்ளபடியே பூவுலகில் ஒருமனப்பட்டிருந்த இயேசுவும் புனித அந்தோணியாரும் பரலோகத்தில் நித்தியத்திற்கும் ஒன்றித்திருக்கிறார்களாம். இயேசுவே, புனித அந்தோணியாரே, என்றும் இணை பிரியாத நேசர்களே வாழ்க. இயேசுவே, புனித அந்தோணியாரே, அந்நியோன்ய நேச பந்தமான இருதயங்களே அடியேன் மட்டில் இரக்கம் புரிந்து பக்தி நேசத்தால் என் இருதயத்தை எரிய செய்தருளும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஓ இயேசுவே, உமது நேச அந்தோணியார் பெயரால் உம்மை நான் மன்றாடுகிறேன். ஓ அந்தோணியாரே, உமது நேச இயேசுவின் பெயரால் நான் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். ஓ இயேசுவே, தூய அந்தோணியாரே, பூலோகத்தில் உங்களை ஐக்கியப்படுத்தினதும் பரலோகத்தில் இப்போது உங்களை ஐக்கியப்படுத்துகிறதுமான உருக்க நேசத்தையும் அந்நியோன்ய பட்சத்தையும் பார்த்து உங்களுக்கு அதிக பிரமாணிக்கமுள்ள சிநேகிதர்களில் அடியேனையும் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடுகிறேன். ஓ இயேசுவே, தூய அந்தோணியாரே, என் இருதயத்தை உங்கள் பாதுகாவலில் வைக்கிறேன். இயேசுவே, புனித அந்தோணியாரே, உங்கள் கரங்களில் என் சகல கிளேசங்களையும் எனது சகல ஏக்க கலக்கங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவ்வுலகில் உங்கள் பரிசுத்த சுரூபங்களை மேரை மரியாதையோடும் பக்தி வினயத்தோடும் நோக்கி பார்த்து வருகிற அடியேனுக்கு பரலோகத்தில் நித்தியத்திற்கும் உங்களை முகமுகமாய் தரிசிக்கிற மேலான பாக்கியத்தை தந்தருளுங்கள். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இரண்டாம் மன்றாட்டு. உபத்திரவப்படுகிறவர்களுக்கு ஊக்கமுள்ள சிநேகிதருமாய் கஸ்தி படுவோருக்கு உமது ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவருமாகிய பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, இத்தேவாலயத்தில் உம்மை தேடி வணங்க வருகிற நிர்பாக்கிய பாவியின் பேரில் நீர் வீற்றிருக்கும் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் நின்று கிருபா நோக்கம் பாவித்தருளும். நீர் ஒரு நாள் போலோனிய பட்டணத்து வங்கிஷபதியான ஒரு பெண் பிள்ளைக்கு கேள்வியுற அருளிய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்திக் கொள்ளும். தொடர்ச்சியாய் 9 செவ்வாய்க்கிழமை போய் நமது சுரூபத்தை சந்தித்து வருவாயானால் உன் மன்றாட்டு கையேற்றுக் கொள்ளப்பட்டதென்று நீ அறிந்து கொள்வாய் என்று திருவுளம் பற்றி நீரே. இந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டி உமது சுரூபத்தை இக்கோவிலில் சந்திக்க வந்து அதன் முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து உமக்கு என் அவசரங்களை சொல்லி காட்டுகிறேன். மகா பேறு பெற்ற புனிதரே, கிருபை தயாபத்தின் விலை மதிக்கப்படாத பாத்திரமே, பரிசுத்தத்தனம் முதலிய சகல புண்ணியங்களும் விளங்கும் மாணிக்கமே, அடியேன் உம்மை வணங்கி உமது சுரூபத்தை ஸ்தோத்தரிக்கிறேன். இச்சுரூபத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு என் ஆத்துமத்தை தாழ்த்தி என் அவசரங்களை உமக்கு சொல்லி காட்டி இரக்கமுள்ள உமது இருதயத்தின் தயாளத்தை கெஞ்சி மன்றாடுகிறேன். உமது சுரூபத்தில் அல்லாமல் வேறெங்கே நான் உம்மை கண்டடைவேன்? உமது பீடத்திற்கு அருகாமையிலன்றி வேறெங்கே நான் உமது அருகில் நெருங்குவேன்?
புனிதராகிய நீர் என் கண் முன்னே நிற்பதை காண்பேனாகில் உம்மை மகிமைப்படுத்த நான் எவ்வளவோ தீவிரத்துடன் ஓடி வருகிறேன். உமது திருப்பாதங்களை தாழ்ச்சியுடன் வணங்கி முத்தம் செய்ய எவ்வளவோ ஆசிப்பேன். உம்மை கட்டி முத்தமிடவும் உம்மிடத்தில் பேசவும் என் ஆவல் எவ்வளவோ பெரிதாயிருக்கும். இவ்விசேஷ கிருபை எனக்கு கிடையாததினாலல்லோ உம்மையே பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித மகிமைகளை செலுத்துவேனோ அந்த மகிமைகளை உமது சுரூபத்துக்கு செலுத்த ஆசிக்கிறேன். ஆகையால் புனித அந்தோணியாரே, நான் உம்மை வணங்குகிறதுமல்லாமல் நான் உமக்கு செலுத்த வேண்டிய மேரை மரியாதையோடு குற்றம் நிறைந்த என் சிரசை உமக்கு முன்பாக தாழ்த்தி பாவ கரைப்பட்ட என் கண்களை உமது பேரில் நோக்குகிறேன். கஸ்திப்படும் என் இருதயம் உம்மை நோக்கி தாவுகிறது. ஆத்துமங்களுக்கு உண்மையான ஆறுதல் தரும் உன்னத தூய அந்தோணியாரே, என் துர்மார்க்கங்களை முன்னிட்டு உமது ஆதரவை அடைய நான் அபாத்திரவான் என்பது உண்மையிலும் உண்மை. என்றாலும் தெய்வ மகத்துவம் உமது மன்றாட்டின் உதவியினாலும் நீதிமான்களை மாத்திரமல்ல, ஆனால் இன்னமும் மெய்யான பக்தியோடும் திரளான நம்பிக்கையோடும் உம்மை நாடிவரும் பாவிகளையும் ஆறுதல் படுத்த சித்தமாயிருக்கிறீர். ஆகையால் என் நெருக்கிடையான அவசரங்களில் நான் உம்மை அண்டி வந்து என் முழு இருதயத்தோடு உமது தயாள நெருக்கத்தை நோக்கி அபயமிடுகிறேன். என் வேண்டுதல் உமது சந்நிதி மட்டும் வர கடவது. இரக்கமுள்ள இருதயமே, என் பெருமூச்சுகள் கேட்கப்பட கடவது. என் அன்புக்குரிய தந்தையே, என் இக்கட்டு ஏக்க கலக்கங்களை நீர் அறிவீர். நான் கேட்பதை கடவுளிடத்து நின்று நீர் எளிதில் அடைந்து கொடுப்பீர். உமது கரங்களால் தழுவப்பட்ட சித்தமான நேசத்துக்குரிய இயேசு உமது ஆசைக்கு இணங்காதிருப்பாரோ? உலக எத்திசைகளிலும் அதிசயிக்கப்படும் உமது இரக்க பெருக்கத்தை நான் கொண்டாட விடை கொடுத்தருளும். நிர்பாக்கிய பாவியின் மட்டில் நீர் காட்டும் உதாரத்துவத்தையும் உருக்கமுள்ள விசுவாசத்தோடு உம்மை மன்றாடுகிற நிர்பாக்கியர்களை ஆறுதல் படுத்த நீர் எடுத்துக்கொள்ளும் கவலையையும் உமது ஒத்தாசையை கேட்ட சற்றேறக்குறைய சகலரும் ஏற்கனவே கண்டறிந்திருக்கிறார்கள்.
ஆகையால் என் மன்றாட்டை உமது பாதுகாவலில் வைக்கிறேன். என் ஆசை விருப்பங்களை உமது நல்ல இயேசுவுக்கு ஒப்புக்கொடும். அவர் அவைகளை தனது திரு சித்தத்தின்படியே கேட்க கடவாராக. ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். மூன்றாம் மன்றாட்டு. மகா பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, துன்பப்படுவோருக்கு நேசமுள்ள ஆறுதலானவரே, எவ்வித பிணிகளையும் நிவர்த்தி செய்யும் சோர்வடையாத பண்டிதரே, உலகமெல்லாம் உம்மை புகழ்ந்தேற்றுகிறது. எப்பக்கங்களிலும் உமது புதுமைகளை பிரபல்யமாய் பேசி வருகிறார்கள். உள்ளபடியே உமது வல்லமையின் பெருமையே பெருமை. நீர் உயிரோடு இருக்கையில் அநேகமாயிரம் ஆத்துமக்களை திருப்ப கடவுள் உம்மை தெரிந்து கொண்டார். பரலோகத்தில் அவரோடு நித்தியத்திற்கும் அரசாளும் இத்தினத்திலே சர்வ வல்லமை உள்ளவரது கரத்தில் ஏராளமான புதுமைகளை செய்யும் கருவியாக விளங்குகிறீர். நீர் அவரை மன்றாடுகையில் அவர் மனிதர்களை நன்மை வர பிரசாதங்களினால் நிரம்ப சித்தமாகிறார். ஆகையால் கஸ்தி படுகிறவர்களுக்கு ஆறுதலானவரே, முழு நம்பிக்கையுடன் உம்மை மன்றாடுகிறேன். கடவுளிடத்தில் உமக்கு உண்டாகிய பெருத்த செல்வாக்குகளை கொண்டு திடம் கொள்கிறேன். துன்பப்படுகிறவர்களுக்கு மனு பேசுகிறவராக அவரால் நியமிக்கப்படுகிறீர். நீர் என் வேண்டுதலுக்கு இரங்கி நான் உம்மிடத்தில் சொல்லிக் கொள்ளும் என் நெருக்கடியான இடறுகளிலும் என்னை ஆறுதல் படுத்தும்படி உம்மை கெஞ்சி கேட்கிறேன்.
திவ்ய பாலன் இயேசுவின் முன் நீர் உமது கற்புள்ள இருதயத்தில் அனுபவித்த சொல்ல முடியாத பாக்கியத்தையும் அத்திருபாலன் உமது மட்டில் நேச நம்பிக்கையின் அடையாளங்களை காட்டுகையில் நீர் அனுபவித்த பேரானந்தங்களையும் பார்த்து உமது கரங்களில் ஏந்தின நல்ல இயேசுவுக்கு முன் நீர் சாஷ்டாங்கமாக விழுந்து அவருக்கு என் ஆவலுள்ள ஆசைகளை எடுத்து காட்டும்படி உம்மை மன்றாடுகிறேன். இரட்சகர் இவ்வுலகில் உம்மை சகலவித நன்மை வரப்பிரசாதங்களினால் நிரப்பினாரே. அவைகளை பார்த்து நீர் என்னை உம்முடைய பேறு பலன்களுக்கு பங்காளியாகவும் நான் ஆசைக்கும் சலுகை எனக்கு உறுதியாய் அடைந்து தந்தருளவும் தயை புரியும்படி உம்மை மன்றாடுகிறேன். ஓ மேலான புனித அந்தோணியாரே, உதார குணமுள்ள உம்மை பார்த்து நான் வேண்டிக் கொண்டது வீண் போகவில்லை என்று நான் உணர செய்தருள்வீராக. உமது பேரில் எனக்குள்ள பக்தி பற்றுதல் இதனால் அதிகரிப்பதுடன் உமது திருநாமத்தை சகலருக்கும் முன்பாக நான் ஆர்ப்பரித்து புகழ்ந்து கொண்டாடுவேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதர் ஒலிவேத்து தோட்டத்தில் அவஸ்தையாய் இருக்கையில் அவர் துவக்கி முடித்த 3 மன்றாட்டுகளுக்கு உண்டாயிருந்த நம்பிக்கையோடும் அமைந்த மனதோடும் நான் இதோ உமது திருசுரூபத்திற்கு முன்பாக உமக்கு ஒப்பு கொடுத்த 3 மன்றாட்டுகளையும் முடிக்க ஆசையாயிருக்கிறேன். அவரது வாயினாலும் அவரது இருதயத்தாலும் நித்திய பிதாவை நோக்கி அடியேன் அபயமிட்டு சொல்வதாவது: என் பிதாவே, சகலமும் உம்மால் கூடியது. கஸ்திக்குரிய இப்பாத்திரத்தை என்னிடத்து நின்று அகலச் செய்து நான் கேட்கும் காரியத்தை தயவோடு எனக்கு அளித்தருளும். ஆகிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் என் மனதல்ல, உமது சித்தமே நிறைவேற கடவது. ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபம். பரிசுத்தமான புனித அந்தோணியாரே, நாங்கள் உம்முடைய திரு சந்நிதிக்கு வருகின்றோம். எங்கள் இதயங்களில் பாரமாக கொண்டிருக்கும் ஜீவனின் சுமைகளை எடுத்து செல்லுங்கள் என்று வேண்டுகின்றோம். இன்றைய மூன்றாவது நாளில் நாங்கள் உங்களிடம் மனமுவந்து வந்து மன்றாடுகிறோம். உம்முடைய தூய வாழ்க்கை மற்றும் இறை நம்பிக்கையின் நிமித்தம் எங்கள் வேண்டுதல்களை இறைவனிடம் பரிந்துரை செய்யுங்கள். எங்கள் குடும்பங்களில் உள்ள கலகம் மற்றும் குழப்பங்களை அகற்றுங்கள். அன்பும் அமைதியும் நிலைத்திருக்க வழிகாட்டுங்கள். இறை நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழ எங்களுக்கு அருள் பெற்று தாருங்கள். நாங்கள் எதிர்கொள்ளும் உடல் நல குறைகள், மன அழுத்தங்கள் மற்றும் நீண்ட நாளாக உள்ள நோய்கள் இவை அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதலும் குணமுமாக இயேசுவின் நாமத்தில் உங்களின் மன்றாடல் மூலமாக கிடைக்க செய்யும். வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கும் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்றோம். புகழ்பெற்ற தூதராகிய நீர் அவர்களின் திறமைகளுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் திறக்க இறைவனிடம் பரிந்துரை செய்யுங்கள். திருமண அருள் நாடி ஏங்கும் இளையவர்கள் தகுதியான வாழ்க்கை துணை இறைவன் அருள்வாராக என்றும் அவர்கள் குடும்ப வாழ்க்கை புனிதமாய் அமையக்கூடிய வழிகளை நீங்கள் நடத்துவீராக. எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் அவர்கள் கல்வியில் முன்னேறவும் தங்கள் வாழ்க்கையில் இறைவனின் வழியை தேடி நடக்கவும் அவர்கள் மீது உம்முடைய பரிந்துரையை செலுத்துங்கள். புனித அந்தோணியாரே, நாங்கள் எங்கள் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் வேண்டுதல்களையும் உம்முடைய பாதத்தில் வைக்கின்றோம். நீங்கள் எங்களுடைய வாழ்வில் பிரகாசிக்க நாங்கள் இறைவனின் சித்தத்திற்கு உடன்பட்டவர்களாக வாழ தூய ஆவியால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித அந்தோணியாரை வணங்கி அவரின் 3 மன்றாட்டுகளை ஸ்துதித்தோம். அதற்கு பிறகு நம் வாழ்வின் பல்வேறு தேவைகளுக்காக ஒரு உணர்வான ஜெபத்தையும் செலுத்தினோம். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் புனித அந்தோணியாரின் பரிந்துரையால் இறைவனிடம் ஏற்கப்பட்டு அவர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்கட்டும். உங்கள் ஜெப கோரிக்கைகளை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். புனித அந்தோணியாரின் தயவால் உங்கள் வீட்டு கதவுகள் அருளுக்காக திறக்கப்படட்டும். இயேசுவின் திருநாமத்தில் அன்பும் அமைதியும் உங்களோடு என்றும் இருப்பதாக. ஆமீன்.